வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே நம்ம யாரோட கூற்று பார்க்க போகிறோம்னா அறிஞர் அண்ணாவோட கூற்று பார்க்க போகிறோம். ஸோ கூற்றை பார்ப்போம். அவர்னு அவர் யாரை சொல்லி கூப்பிட்றாருன்னா பெரியாரை சொல்கிறாரு. ஸோ அவர் பேசாத நாள் உண்டா, குரல் கேட்காத ஊருண்டா, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டா, எதை கண்டு அவர் திகைத்தார், எந்த புராணம் அவரிடம் தாக்குதலை பெறாதது? எனவேதான் பெரியாருடைய பெரும் பணியை நான் ஒரு தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று கூறுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருக்காருன்னா அண்ணா சொல்லியிருக்காரு. யாரை சொல்லியிருக்காருன்னா பெரியாரை பற்றி எப்படி சொல்லியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பார்த்துக்கோங்க, யார் யாரை சொன்னான்றதை பார்த்துக்கோங்க. ஸோ இன்னொரு ஒரு கோட் வந்து பாரதி சொல்லியிருக்காரு, அதையும் பார்த்துருவோம். இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மை தான் என் நன்மை, இந்தியா தான் என் இளமையின் மெத்தை, என் யவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசி அப்படின்னு யார் சொல்லியிருக்காருன்னா பாரதி சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க, எப்படி வேணாலும் கொஷின் கேட்கலாம், கோட்ஸ் ரொம்ப முக்கியம். Thank you so much.